விகாரையை தையிட்டி தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரையை தையிட்டி எமது நிலம் தமிழன் என்று சொல்லடா. ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடிமை விலங்காக தமிழன் என்று சொல்லடா. அடிமை என்று
சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத வேண்டும் வேண்டும்
உடனே இடித்து அகற்று, உடனே இடித்து அகற்று. எமது பூர்வீக நிலம் வேண்டும்.
வேண்டும் வேண்டும். தமிழன் என்று சொல்லடா, அடிமை விலங்காக தமிழன் என்று சொல்லடா, அடி அடிமை விலங்காக தமிழன் என்று சொல்லடா, அடிமை விலங்காக
செயல்படாதே. நிமிர்ந்து நில்லடா. செயல்படாதே. தலை நிமிர்ந்து நில்லடா. செயல்படாதே. தமிழர் சொத்து, தமிழர் சொத்து,
தையிட்டி மண் தையிட்டி மண்
தமிழர் தாயகம், தமிழர் சொத்து உடனே இடித்து அகற்று, உடனே இடித்து அகற்று.
தையிட்டி மண் சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு
காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, காவல்துறை காவலா. தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் தாயகம், தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து
தையிட்டி மண் தையிட்டி விளக்கம் தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண். சட்டவிரோத கட்டடங்களை சட்டவிரோத கட்டடங்களை சட்டவிரோத கட்டடங்களை சட்டவிரோத விகாரைக்கு
உடனே இடித்து அகற்று, உடனே இடித்து அகற்று, உடனே இடித்து அகற்று. காவல்துறை காவல்துறை காவலா, காவல்துறை காவலா.
சட்டவிரோத விகாரைக்கு தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா.
தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
அடிமை விலங்குகளாக அடிமை விலங்குகளாக தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா.
செயற்படாதே, செயற்படாதே. தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
அடிமை விலங்குகளாக அடிமை விலங்குகளாக ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைகளுக்கு இதங்களுக்கு அடக்குமுறைகளுக்கு மண் தையிட்டி மண் சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை.
செயற்படாதே. அடிபணிய மாட்டோம், அடங்க மாட்டோம். அடிபணிய மாட்டோம், அடங்க மாட்டோம். தமிழர் சொத்து, தமிழர் சொத்து உடனே அகற்று, உடனே.
வணக்கம். நாங்கள் இப்போ நிற்கிறது தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு முன்னுக்கு. இந்த போராட்டம் ஆரம்பித்து முப்பது மாதத்தையும் தாண்டி இன்று இன்று வரை தொடர்ச்சியாக ஒவ்வொரு பௌர்ணமி தினத்துக்கும் அதுக்கு முதல் முதல் நாள் தினத்துக்கும் நாங்கள் இதில் வர்ற மக்களுக்கு எதிர்ப்பை தெரிவித்து எதிர்ப்பை தெரிவிக்கிறன்றது அவங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தி அப்படி அது கன இடத்துல வெற்றி அளிச்சிருக்குது. கன சிங்க சிங்கள மக்கள் சக இன மக்கள் வந்து இதில் டூரிஸ்ட்டுக்கான கேகேஎஸ் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு டூர் சுற்றுலா மையம். அப்போ சுற்றுலா மையத்துக்காக மையம் மண்டேக்கில் இந்த அதை நோக்கி வர்றார்கள். இந்த கோயிலுக்கு கோயிலுக்கும் தாங்கள் இதில் ஒரு விகார புராதன விகாரம் இருந்த அண்டு வேண்ட பொய்யான ஒரு தகவலை நம்பிக்கொண்டு இந்த கோயிலுக்கு கன எங்கள் சகோதர மக்கள் வந்து போயினோம். அப்போ இந்த போரா போ கூடுதலாக அந்த போயா டைம்கள்லாம் அவை வர்றவே. அப்போ நாங்கள் இந்த இதில் போராட்டங்களின் மூலம் அவைக்கு வந்து ஒரு தெளிவுபடுத்தலை ஏற்படுத்தி கன ஆக்கள் வந்து புரிதல் உள்ள ஆக்கள் வந்து அதை விளங்கி கொண்டு கன திரும்பி சென்ற சம்ப சந்தர்ப்பங்களும் இருக்குது. அதன் அடிப்படையில் இந்த போ முப்பது மாதத்தையும் கடந்து இந்த போராட்டம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. இந்த போராட்டம் சில பேர் வந்து அந்த போராட்டத்தை கொச்சப்படுத்தி ஒவ்வொரு போயாக்கும் அந்த போராட்டம் செய்யணுமன்ற ஒரு கேளிக்கை கேலிக்கு உத்தாக்கி விமர்சனங்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். அவைக்கு வந்து அவை ஒன்றை விளங்கி கொள்ளணும். இந்த ஒற்றை ஆட்சியில் அரசியலமைப்பு பௌத்தத்துக்கு முன்னுரிமை இருக்கைகள் அதையும் எதிர்த்து போராடுறபடியே தான் வேறு வேறு இடங்கள்ல இன்னும் கோயில்கள் வராமல் அண்மையில் நடந்த பிரச்சனை கூட உங்களுக்கு தெரியும். திருவண்ணாமலையில் நடந்த பிரச்சனை கூட இது வந்து ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறபடி தான் இன்றைக்கும் அந்த இளைஞர்கள் வேறு அரசியல்வாதிகள் அதில் இறங்கி போராடி அதுக்குரிய நியாயத்துக்கு கிட்ட கொண்டு போகிற அளவுக்கு தக்க வைக்கிறதாண்ட அந்த தையிட்டி போராட்டம். அதை விட இந்த பிரேசவை இதை சொல்கிறோம், பிரேசவை நாங்கள் நம்பி போனது பிரேசவையில் போனால் ஏதாவது தீர்மானத்தை கொண்டு வந்து அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கலாமெண்டு அது அதுவும் வந்து நம்பி கலந்து போனால் போகுது. இப்போ சபை ஆரம்பித்து இப்போ கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் ஆகுது. முதலாவது ஆரம்பித்த முதலாவது மாதத்திலிருந்து நாங்கள் தீர்மானங்களை எடுத்துட்டோம். லோயர் வருவார் பறந்து வருவார் எல்லாம் கணக்கு அறிக்கையில் விட்டாங்க. இது வரைக்கும் ஒரு நடவடிக்கையும் எடுக்க இல்லை. மாறாக ஒரு பௌத்த காங்கிரஸ் என்ற ஒரு அமைப்பு வந்து இவே ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுன்னு தெரிஞ்ச தெரிஞ்ச உடனே அவங்க அங்கே இருந்து போடுறாங்க. தங்களுக்கு பதினாலு ஏக்கர் காணி இருக்குது, இருபது ஏக்கர் காணி இருக்குது. நாங்கள் கேட்டு நிற்கிறது இப்போ பிடிவட்ட காணி எட்டு ஏக்கர் எட்டு ஏக்கர் பட சொல்லி தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கோம். அவங்க நாங்கள் போராடி கொண்டிருக்கல, அவங்க மேலதிகமாக இருபது ஏக்கர் காணி தங்களுக்கு இருக்குது என்று சொல்லி ஒரு பொய் பொய்யான கருத்துக்களையும் ஒரு மிரட்டல்தனமான இதை தனிப்பட்ட ரீதியில் எங்கள்கிட்ட தவிசாளர் வட வலிவடக்கு தவிசாளருக்கு வந்து தனிப்பட்ட ரீதியில் அனுப்பியிருக்கிறோம். இந்த இது வந்து நடந்த இப்போ நாங்கள் போராட்டம் ஆரம்பித்து ரெண்டு மூணு மாத காலப்பகுதியில் பதினாலு ஏக்கர் காணி இருக்குன்னு சொல்லி அந்த நேரம் சபை இல்லை. அந்த நேரம் வந்து எங்கள்கிட்ட ஜிஏக்கு ஜிஏ ஆளுநருக்கு எல்லாமே அனுப்பியிருக்கோம். அதுவும் மறைக்கப்பட்டு இப்போ இந்த ஊடகங்களால் வெளியில் கொண்டுறப்பட்டது. அந்த நேரம் பதினாலு ஏக்கர் காணியாக கேட்கப்பட்டது. இப்போ இந்த வருஷம் வந்து இந்த இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னுக்கு எங்கள் தங்களுக்கு இருபது ஏக்கர் காணி இருக்குன்னு சொல்லி ஒரு பொய்யான பரப்புதலை பௌத்த காங்கிரஸ் என்ற ஒரு அமைப்பு வந்து ஒரு தீர்வையும் எடுக்க விடாமல், அரசாங்கம் ஒரு தீர்வு எடுக்குதோ இல்லையோன்றது எங்களுக்கு தெரியல. ஆனால் ஒரு தீர்வு எடுக்கிறதுக்கு எத்தனை கேட்கல இப்படியான சம்பவங்களை ஏற்படுத்தி குழப்பி கொண்டிருக்கணும். சபையால் கொண்டு வரப்பட்ட தீர்மானங்கள் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை, சபைக்கு உள்ளூராட்சி அதிகார அதிகார சபைக்கு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தை வச்சுக்கொண்டு எங்களுக்குரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்கள் சொல்ல சொல்ல முற்படும் போது எத்தனைக்கும் போது இப்படியான குழப்பங்களை ஏற்படுத்தி சபையை கொண்டு தன்னிச்சையாக சபையை கொண்டு நடத்த இயலாத அளவுக்கு தான் இந்த அரசாங்கம் அரசியலமைப்பு இருக்குன்றதை தெரியப்படுத்திக் கொண்டுறேன். மற்றது நாளைய தினம் இன்றைய போ போயாக்கு முதல் தினம், நாளைய தினம் வந்து வழமையாக போயா தினம் விடிய காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஏழு மணி வரையும் போராட்டம் நடக்கும். அதுக்கு சகல உணர்வாளர்கள், தமிழ் உணர்வாளர்கள் நிலம் பறிபோகாமல் மேலதிகம் நிலங்களையும் சுவரிக்காமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஆதரவு தரணுமன்றது எங்களோட பிரதேச உறுப்பினராகவும் காணி பாதிக்கப்பட்ட காணி மக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வைகாசி மாதம் தனியார் காணிகளின் உரிமையாளர்கள் எம்மை வேண்டியதற்கு இணங்க இந்த சட்டவிரோத கட்டுமானமான சட்டவிரோத விகாரையை அகற்றுகின்ற ஒரு வேண்டுகோளை முன்வைத்து, அகற்றப்பட வேண்டுமென்ற வேண்டுகோளை முன் முன் முன்வைத்து இந்த தனியார் காணி உரிமையாளர்கள் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியா மற்றும் பொதுமக்கள் அனைவருமாக சேர்ந்து இந்த போராட்டத்தை நடாத்தி வருகின்றோம். இந்த போராட்டமானது பௌத்த விரா விகாரையில் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் வழிபாடுகள் நடைபெறுவது வழமை. அந்த வழிபாடு இந்த சட்டவிரோத காமாக தனியார் காணிகளில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரையை அகற்ற வேண்டுமென்ற கோரி இந்த பௌ பௌர்ணமி நாட்களில் வருகின்ற சிங்கள சகோதரர்களுக்கு எமது நிலைப்பாட்டை எடுத்து கூறுவதற்காகவும் அவர்கள் புரிந்து கொள்ளும் வகையிலும் இந்த போராட்டம் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் ஆரம்பத்தில் வந்த சிங்கள பேர் சிங்கள சகோதர மக்கள் தற்போது புரிந்து ஓரளவு குறைந்து சில சிங்கள அரசின் அடிவருடிகளான மக்களே ஓரளவு வந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இராணுவத்தில் உள்ளவர்கள் சிவில் உடை போர்த்து இங்கு பிரசன்னமாகிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் கூட தற்போது ஓரளவு எமது நிலைப்பாட்டை புரிந்து இது சட்டவிரோத விகாரைதான் என்பதை உணர்ற அளவுக்கு வந்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த சட்டவிரோத விகாரையை அகற்ற வேண்டும் என்பதை நாம் மக்களோடும் தனி காணி உரிமையாளர்களோடும் சேர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். இந்த சட்டவிரோத விகாரை என்று அகற்றப்படுகின்றதோ அன்று வரை இந்த போராட்டம் தொடரும். எனவே நாளை பௌர்ணமி நாள் என்பதனால் நாளை முழுமையாக இந்த போராட்டம் நடைபெறும். இந்த போராட்டத்திற்கு அனைத்து மக்களும் பூர்ண ஒத்துழைப்பு நல்கி இதில் பங்கு பெற்றி இந்த போராட்டத்தை வலுப்பெறச் செய்ய வேண்டும் என்பதை அன்பாக வேண்டி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.